நீங்க பண்ணது ஒண்ணுமே தப்பு கிடையாது, கேம்காக தான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் கிட்ட சௌந்தர்யா சொன்னாங்க ஏஞ்சல் அண்ட் டெவில் TASK ல இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December 5th Bigg Boss season 8 day 60. இன்னைக்கு TASK உம் பாத்தீங்கன்னா நேத்தோட தொடர்ச்சி தாங்க போட்டுட்டு இருந்தாங்க. சரியான போர் சொல்லலாம். ஏஞ்சல் கான்செப்ட் தான் இன்னைக்கு போயிட்டு இருந்தது. ஏஞ்சலா இருந்தவங்க டெவிலா மாறிட்டு, டெவிலா இருந்தவங்க ஏஞ்சலா மாறிட்டு, அந்த மேக்கப் எல்லாம் மாத்திட்டு இன்னைக்கு ஒரு TASK. ஸோ இந்த TASK ஐ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே படாவதி TASK ன்னு சொல்லலாம். எவ்வளோ அளவுக்கு நம்மளை வந்து கடுப்பேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த TASK பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாம சண்டை போடுறாங்க, அவங்களோட ஹார்ட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு இதுக்காக வந்து சண்டை வந்து பயங்கரமான சண்டைங்க. இன்னைக்கு கடைசியில பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அழுதுட்டே இருந்தாங்க. ஜெஃப்ரிக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரீ பாஸ் கொடுத்துருன்னு ரஞ்சித் சொன்னதுனால இவங்க ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. இன்னைக்கு சரியான போர் சொல்லாங்க. இதுல வேற ராணாவும் விஷால வேற சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த லவ் ஸ்டோரி, தார்ஷிகாவும் விஷாலோட லவ் ஸ்டோரியை தான் ஆரம்பிச்சாங்க. அது கொஞ்ச நேரம் போர் அடிக்குதேன்னு பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் 60th டேவோட கான்செப்டை போட்டு இந்த டெவில் அண்ட் ஏஞ்சலோட கான்செப்டை போட்டு இன்னைக்கு சரியான போருங்க.